கரண்டிடா.
கரண்டியை கொடு.
கரண்டியை கொடு. இப்போ பாடுறா, கரண்டியை சூட்டில் வைக்கிறேன். அங்கே கொடு.
இப்படி மஞ்சள் பொடியே போடாம கறி என்னன்றான் அவன்.
இது என்னடா அது?
கரண்டியை
கரண்டியை குடுறானா?
இதை புறா நிமிஷம் கிண்டிக்கிறேன்டா ஒரு கிண்டு. நம்ம கிரேவி அப்படித்தேன் கலர் இப்படி தாண்டி இருக்கும்.
இப்படி இருக்குமா? என்னடா அது?
அப்புறம் என்ன
கரம் மசாலா. ஏ, வேற மசாலா அங்கே போட்டியா?
என்ன மசாலா? வேற மசாலா இருந்துச்சு.
சிக்கன் மசாலா
அதான் பூரா மாட்டிட்டேன்.
போட்டியா? அதில் கலரே இல்லை. பொழந்து வச்சு போங்க.
உப்பு கறி.
உப்பு கறியா?
அதில் வந்து தண்ணி வந்து ஊற்றிடு.
ஆ, அதை ஊற்று, அதை ஊற்று வேணாம். அதை அப்படியே மூடி வை. கொஞ்சம் தண்ணி ஊட்டோம்டா. லாஸ்ட்டில் எண்ணெய் போட்டு அடிச்சிருவோம். எப்படி மிளகா பொடி, மஞ்சத்தூள்.
ராஜே, அவன் மிளகா ஏய், வாங்கிட்டு சொல்றா.
ஓய், பிரியாணி.
அது எங்க மாதிரி பாய்.
ஆஹா, டேய், பிரியாணி அந்த தண்ணி உப்பு இருக்கா பாரு லைட்டா.
ஏய் அப்புறம் ஏய் அது கிரேவி அப்புறம் என்ன உடப்பா நீ அறா, நான் பேசுறேன் அறா.
பாருவா, உப்பு இருக்கா, உப்பு இருக்கா பாரு, உப்பு இருக்கா பாரு.
ஏய் அறா, நான் பேசுறேன்டா.
உப்பு இருக்காடா? உப்பு.
நான் சொல்ல அப்புறம் கூட போட்டுக்கோ. அறா போனடா, நான் சுருண்டா.
ஓகே. டேய், சொம்பு எத்தனை சொம்பு ஊற்றணும் தண்ணி?
5 செம்பு.
ஓகே, க்ளோஸ் க்ளோஸ் the டவரா.
விடு.
மாட்டுக்கு தண்ணி வைக்கிறதுல மனுஷனுக்கு பிரியாணி ஆக்குற முதல் நம்ம தான்டா.
தீயே இறங்கி
ம், போடுங்க. சூப்பர். இது என்ன சிக்கன் 65ஆ? சிக்கன் கிரேவி எடு, ஓப்பன்.
நாளைக்கு சாயந்தரம் தான் ஆஃபீஸ். இந்த உங்களை வந்து இந்தா இந்த ஒரு ஆள்னா அவன் பேச்சு யாராவது.
இது என்ன, ஏதோ தூக்கி போடுறேன்.
வெங்காயம் வெங்காயம். எங்கப்பா கிண்டு கிண்டு.
ஐயோ. என்ன என்ன ஊற்றுறியா சுதியா? சரி பாரதி, என்னென்ன மிச்சம் ஊற்றிடுறேன்.
வேணாண்டா வேணாண்டா.
இல்லை, எண்ணெயில கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு இருக்கும்டா. ஏன்னா மசாலா கம்மி, எண்ணெயில் ஃப்ரீ ஆகட்டும்.
அடா அவனுக்கு போன் அடிங்க, நான்
என்ன ஒரு மாதிரியா இருக்குமா?
ஆ, எண்ணெய் ஓராச்சுன்னு வச்சுக்கவே, கரெக்டாக நம்ம வெந்துருச்சுன்னு வச்சுக்க, கரெக்டாக அந்த கிரேவி வேகத்துக்கு எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துடும்.
என்ன ஓவர் வருதா?
அப்போ எடுத்துடலாம்.
என்ன இருக்கா இல்லையா?
இருக்கு பாரு அதில்.
ஊட்டி விடுங்க நீ. உப்பு போல.
ஏ போதும்டா. டேய் இந்தா, அட பாவி.
நல்லா இருக்கட்டும். என்ன வாடா சூப்பராக இருக்கும்.
என்ன இல்லை விடு.
உப்பு போட உப்பு.
அவன் கறிக்கு என்ன இல்லாம இருக்கேன், இப்படி என்ன வச்சுக்கிட்டு சும்மா இருக்காங்க.
பாரு
டேய், சட்டு ஒரு மாதிரி சாயிர மாதிரி இருக்கு.
எப்படி அதை பற்றி அப்போ அது லேடு வாடு.
சாஞ்சிருச்சு.
இல்லையா?
எங்கடா
இது
இந்த அதை வச்சு நெம்பு.
மாட்டை பிடிச்சியா?
அவ்வளோதான்.
நீ வரையில ஒரு மிளகா பொடி வாங்கிட்டு வா. நீ வாடா. ஏய் மஞ்சள் பொடியை போட்டு கிண்டுறாயடா.
உப்பு இருக்கான்னு பாடுறா.
மஞ்சள் பொடியாண்டா அது. எப்படி வீடியோ
நீ வர வேண்டாம், மஞ்சள் பொடி கிண்டு, மஞ்சள் பொடி போடு.
உப்பு இருக்கா?
காசு இல்லாம 1000 சொன்னாங்க.
கரம் மசாலா வாடை தானே ஓரா வருது.
அதில் 10 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வா.
மசாலா தருவான்.
நீ எப்போ வர்றியா அப்ப வாங்கிட்டு வா.
ஏ சிக்கன் பொடி வாங்கிட்டே வந்தாகணும், இல்லாட்டி ஒண்ணுமே பண்ண முடியாது.
இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த அடிக்குது.
இரு, நீ சொல்கிற கேளு. தண்ணியை ஒரு சொம்பு இரு இரு
ஏ அடி அவனுக்கு அடியா.
யாருக்கு?
இரு பாருங்க.
ஒன்றாம் அடிக்க வர லேட்டாகும்.
எது எப்படி எது எப்படி எது எப்படி பொந்தாந்தைக்கு பத்துக்கிறேன்.
எப்படி கார்த்தி, நான் மூட்டு போகிறேன்.
வர லேட்டாகும்.
ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றிட்டு கரம் மசாலா கொஞ்சம் போட்டுருவோம். அந்த தண்ணி சூடு ஏறி வத்தது கரெக்டாக இருக்கும்.
ஏ இதா இதா கொண்டாந்து வாங்கிட்டு சொல்லும்டா.
கரம் மசாலா நீ போட வேண்டாம், தண்ணி வேணா ஊற்றி விடுவோம் லைட்டா.
ஆ, தண்ணி வேணா தண்ணி ஊற்றிடுவோம். உப்பு கறி மாதிரி இருக்கும்.
ஏ ஏன்டா தண்ணி ஊத்தாரா?
உப்பு கறி வந்துருச்சுடா, அது வந்துருச்சு வந்துருச்சு.
கோழி கறியில் உள்ள தண்ணி இருக்கும்டா. அரட்டை விடு.
ஏ, அது வந்து வத்திருச்சுடா. நம்ம நார்மல் தண்ணி ஊற்றுவோம். நீ
மிளகா பொடி வாங்கி வந்து அப்புறம் வந்து ஊற்றிட்டு.
என்ன சொல்ல? தர தர தர. மிளகா பொடியா சிக்கன் பொடி?
என்ன சொல்ல?
சிக்கன் பொடி. ஹலோ எங்கயா?
ஊற்றிரு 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 ஊற்றிரு.
ஏ சிக்கன் பொடி வாங்கிட்டு வந்துறியா?